கட்சியிலிருந்து உனக்கு நாங்க பாதுகாப்பு தர்றோம், பதவியை சும்மா எடுக்கிறோம், நீ கவலைப்படாத, ஆறுதல் சொல்லி கட்சி பதவி கொடுத்திருக்காங்க. கட்சியிலிருந்து எடுத்திருக்கிறாங்க, பதவியிலிருந்து. நான் தயவு செய்து இங்க இருக்கக்கூடிய தாய்மார்களை பார்த்து கேட்டுக்கொள்கிறேன், இது போன்ற குற்ற செயல் செய்யக்கூடிய திமுகவினர் கைது செய்யப்பட வேண்டும். அந்த பெண், பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு உரிய நீதி கிடைக்க வேண்டும். இந்த பெண்ணை விசாரிக்கிற போர்வையிலே காவலர்கள் வந்து விசாரிப்பது எப்படி தெரியுமா? ரொம்ப கேவலமாக, விசாரிக்க முடியாத அளவிற்கு பச்சையாக கொச்சையாக விசாரித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. அது மட்டுமல்ல, காவல்துறை நண்பர்களே, நான் உங்களை பார்த்து பணிவோடு கேட்டுக்கொள்வது, இதே ஆட்சி தொடர்ந்து நீடிக்கும் நம்பாதீங்க.